டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் வணக்கம். நார்மலேருந்து PN bike Kumar பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே பல்சருக்கு போட்ட அதே வீடியோ தான். புல்லட்டுக்கு வந்து ஆல்ட்ரேஷன். இது என்னென்னா கஸ்டமரோட இதுன்னா அது old model bullet, 1965 model bullet, point set வண்டி. இந்த வண்டிகள் வந்து LED பல்ப் வைக்கணும்னு சொல்லி கஸ்டமருடைய இது விருப்பமாக இருந்தது. ஏற்கனவே LED பல்பு மாட்டுக்கார் ஒரே பிளிங்கிங் ஆகி ஒரே வாரத்தில் போயிடுச்சு. நம்மகிட்ட வந்தாங்க. பிளிங்கிங் இல்லாமல் ஏற்கனவே 2-3 புல்லட்டுக்கு அந்த மாதிரி பண்ணி விட்டுருக்கோம். கிளியராக இருக்குது. ஏன்னா ஒரு 5-6 வருஷம் முன்னாடி பண்ண வண்டி இன்னும் கிளியராக LED எரியதான் செய்யுது. சரி, அதே மெத்தடில் தான் பண்ணியிருக்கோம். 2 கெப்பாசிட்டர், 2 6 ஆம்பியர் டயடு, 4700 MFD capacitor, 25 volt capacitor, 2 capacitor போட்டிருக்கோம். லோ பிஎம்முக்கு ஒரு லைனும் ஐபிஎம்முக்கு ஒரு லைன் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த டயட்டில் பார்த்தா தெரியும், அந்த கோடு வர 2 கோடு வெளியே வரது வந்து பல்பு பார்த்த மாதிரி வைக்கணும். இது அந்த LED பல்பினுடைய ரெகுலேட்ரு. வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு டிசி ஏசிடிசின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது ஒர்க் ஆகாது. ஏசிடிசிலாம் ஒர்க் டிசி கரெக்டாக கொடுத்தா தான் பிளிங்கிங் ஆகாமல் இருக்கும். old model புல்லட்டுக்கு வந்து உங்களுக்கு டைரெக்டாக LED மாட்டினீங்கன்னா பிளிங்கிங் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டர் டயர்டு போட்டு பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபில்ட்ரேஷன், கரண்டுடைய ஃபில்ட்ரேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் அந்த லோ பிஎம் ஐபிஎம் வரக்கூடிய சாக்கெட்டு, ஹெட்லைட் போகக்கூடிய சாக்கெட்டு. அதே சாக்கெட்டில் கட் பண்ணிவிட்டு நம்ம கெப்பாசிட்டரும் டயர்டை போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கெப்பாசிட்டருடைய எர்த்தை வந்து திரும்பி வண்டியில் உள்ள எர்த்துலேயே கொடுத்துடலாம். வரக்கூடிய லைனை ஃபில்ட்ரு பண்ணணும். லோ பிஎம்மும் ஃபில்ட்ரு பண்ணிக்க, ஐபிஎம் லைனுக்கும். இந்த கோடை மட்டும் நம்ம பல்பு பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா லோ பிஎம் ஐபிஎம் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். லோ வோல்டேஜ் வரும்போது இந்த கெப்பாசிட்டி இழுத்து வச்சுங்க, ஹை வோல்டேஜ் வரும்போது உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணிடுறோம். டைரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி வண்டிங்களுக்கு LED மாட்டிங்கனாலே உங்களுக்கு பல்பு போயிடும். புல்லட்டு old model வண்டிங்களுக்கெல்லாம் ஒரே வாரத்தில் போயிடும், வெட்டிக்கினே பிளிங்கிங் ஆகினே இருக்கும். இது ஒரு 90% வந்து உங்களுக்கு பிளிங்கிங் ஆகாது. கெப்பாசிட்டி போடலன்னா உங்களுக்கு ஒரு ஸ்லோ ஸ்பீடு, ரொம்ப ஹை ஸ்பீடு பண்ணலாம்னா பிளிங்கிங் ஆக தான் செய்யும். ஏன்னா வரக்கூடிய வோல்டேஜில் எரியக்கூடியது. கெப்பாசிட்டியோட வேல்யூ பார்த்தா தெரியும், 4700 25 வோல்ட்டு. டூ வீலருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி தான் இது. அது மாதிரி டயர்டும் உங்களுக்கு டூ வீலர் 6 ஆம்பியர் டயர்டு தான். 6 ஆம்பியர் டயர்டு எதுக்கு போனால் கொஞ்சம் வோல்டேஜ் ஹெவியாக வந்தாலும் கூட அது ஹீட் ஆகாது. இதே வந்து ஒரு 3 ஆம்பியர் டயர்டெலாம் போடலாம். 6 ஆம்பியர் போகிறப்போ உங்களுக்கு ஹீட் அதிகமாக இருக்காது. ஒரு எளிமையான வழிமுறை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த ஒர்க்கை நம்ம பண்ணிடலாம். இது வண்டியினுடைய எர்த்துலேயே கொடுத்துட்டோம். கெப்பாசிட்டினுடைய எர்த்தை வந்து வண்டியினுடைய எர்த்துலேயே ஜாயின் பண்ணிட்டோம். ஒரு ஓல்டு மாடல்னால உங்களுக்கு அந்த பாயிண்ட் வந்து ஒவ்வொரு முறை பாயிண்ட் டச் ஆகிறப்போ அந்த ஹெட்லைட்டு போகக்கூடிய சாதா பல்புக்கு தெரியாது அது பிளிங்கிங் ஆகுது. ஆனால் LED போட்டிங்கன்னா பிளிங்கிங் ஆகுது தெரியும். பாயிண்ட் செட் வண்டினால அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துன்னே இருக்கும். லேட்டஸ்ட் புல்லட் கிளாசிக் இந்த மாதிரி வண்டிங்கெலாம் அது தேவையே இல்லை. டைரெக்டாக தூக்கி அப்படியே மாட்டிக்கலாம். எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே பண்ண தேவையில்லை. old model வண்டி கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்.
ஏன்னா அந்த டைனமோ வந்து உங்களுக்கு வோல்டேஜ் ஏறி ஏறி வேரியபிள் இறங்கினே இருக்கும். இப்போ கெப்பாசிட்டி போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கோம். அந்த வோல்டேஜ் வந்து பிளிங்கிங் அவ்வளோ லைட்டாக ஸ்லோ ஸ்பீடில் மட்டும் லேசாக ஒரு லைட்டாக அந்த பிளிங்கிங் தெரியும், அவ்வளோ தெரியாது. கொஞ்சம் ரைஸ் பண்ண போயிடும். இதே கெப்பாசிட்டி போனால் ரொம்ப நல்ல இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் மாதிரி இது ஃப்ளாஷ் ஆகினே இருக்கும். ஹெட்லைட் பல்பு old model வண்டிங்களுக்கு அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கெப்பாசிட்டி நம்ம போட்டிருக்கோம். அதுமாதிரி இந்த டயர்டு வந்து 6 ஆம்பியர் ரொம்ப லாங்காக போகிறவங்களுக்கு அப்படி ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா கூட ஒரு டயர்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஹீட் அவ்வளோ இல்லை, ஹீட்டு அதிகமாக ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பல்புடைய வோல்டேஜ் மாத்திரம். சில வந்து 80 வாட்ஸ் கூட போடுவாங்க, 12 18 வாட்ஸ் கூட LED bulb இருக்குது. அப்படி போகிறப்ப இந்த டயர்டு வந்து ஹீட் ஆகும். இது ஹீட் ஆகலை. ஹீட் ஆகிடுச்சுன்னா இன்னொரு டயர்டு எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா இந்த ஹீட்டை வந்து அதை நார்மல் பண்ணிக்கும். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஹெட்லைட் டூப்பில் போட்டோம்னா உங்களுக்கு பிளிங்கிங் தெரியல, ஸ்லோ ஸ்பீட்லேயே தெரியல. அதுக்காக ஒரு சின்ன பதிவு தான் அது. Thanks நம்பரில் இது இந்த ஆல்ட்ரேஷன் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம்.